காத்து மேலே காத்து கீழே, அது என்ன அது? காத்து மேலே காத்து கீழே, வாங்கி தரேன் பிரியாணி. அது ஏதோ ஆசை குயில் பாசையின்றி ராகம் என்ன பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில், இது அனைத்துமே உவமை தொகையில வரக்கூடிய.
தாழம்பூவில். ம். பாடகி ஸ்வர்ணலதா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த பாட்டு பாடும்போது ரகுமான் சார் ஸ்டுடியோ கூப்பிட்டாரு, நீங்க மற்ற பாடல்களை பாடுற மாதிரி இதுக்கு கிடையாது.
ஆமாம். ம். ஆமாம். ம். நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடு. இந்த பாட்டு என்ன அணி தெரியுமா? நான் திரைப்பட இயக்குநர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறது என்ன ஒன்றே ஒன்று தான். நீங்கள் சினிமாலாம் எடுங்க வேணாங்க, நீங்கள் உடனே இதெல்லாம் வியாபார நோக்கத்தோடு பண்ணக்கூடியது, வியாபார நோக்கத்தோடு போகக்கூடியது, நாங்கள் எப்படி பிழைக்கிறது அப்படின்னு நினச்சி. ஏன்னா தமிழ் பிழைக்காது, தமிழை பிழைக்க வைக்கிறது கஷ்டம். ஆண்டவனே இதைத்தான் கேட்கிறேன், ஆரிராரோ ஆரிராரோ.
ஆண்டவனே இதைத்தான் கேட்கிறேன், ராரிராரோ ஓராரிரோ.
தாலாட்டு பாடல்.
ம்.
தாலாட்டு பாடலை மிஞ்சி எழுதுறதுக்கு கண்ணதாசன் மாதிரி யாராலும் முடியாது.
Minnambalam Thamizh நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பேசவிருக்கும் தலைப்பு தமிழ் திரை இசை பாடல்கள்ல இருக்கக்கூடிய தமிழ் இலக்கணம் குறித்து. ஐயா நம்ம கூட கதிரவன் ஐயா இருக்காரு. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், இன்பமாக இருக்கேன்.
ம். எங்
இதில் எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அவ்வளோதான்.
எங்கு திரும்பினாலும் உங்களுடைய வார்த்தைகளும் நீங்க சொல்ற அந்த தமிழ் இலக்கண குறிப்புகள்லாம் வந்து வட்டாரங்கள்ல சுத்திக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஐயா.
பெருமகிழ்ச்சி. முதல் விஷயம் என்னன்னா, பாடல்கள் அப்படின்றப்ப நிறைய பேருக்கு நிறைய நினைவுகள் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு பாடலோட ஆரம்பிப்போம்.
எனக்கு பிடித்த பாடல் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
ம்.
அது என்ன படம் சொன்னீங்க? அந்த படம் வரும்ல, ராதிகாவும் விஜயகுமார் நடிச்சிருக்கிற படம், கிழக்கு சீமையில்.
இது கிழக்கு சீமையிலே. ஆ.
கிழக்கு சீமையில் ஒரு பாட்டுங்கய்யா, அழகான பாட்டு, அற்புதமான பாட்டு.
ம். ம்.
வைரமுத்து அப்படி அது மனங் அப்படி மனம் கலங்கி மன உணர்வோடு இருப்பார்.
ம். ம்.
போராலே பொண்ணு தாயி பொல பொலவென்னு கண்ணீர் விட்டு, தண்ணீரும் சோறும் தந்த மண்ணை விட்டு, பால் பீச்சும் மாட்டை விட்டு, பஞ்சாரத்து கோழிய விட்டு, போராலே பொட்ட புள்ள ஊற விட்டு, சாமந்தி பூவா பூமத்தம் பூவா கர்த்தம்மா எந்த பூவம்மா, அஞ்சாறு ஜீவன் உள்ளூர ஏங்க பொதிமாட்டு வண்டி மேல போட்டு வச்ச மூட்டை போல போராளே பொண்ணு தாயே அப்படியே வருது.
போராலே பொட்ட புள்ள ஊற விட்டு உமந்த பூவா. அஞ்சாறு சீமை உள்ளூர் ஏங்க போட்டு வச்ச மூட்டை போல போராளே பொண்ணு தாயி போல போல வந்து.
போராளே பொண்ணு தாயின்னு வருது.
ம்.
பொதிமாட்டு வண்டி மேல போட்டு வச்ச மூட்டை போலன்னு முடிப்பார்.
ம்.
முடிச்சுட்டு மறுபடிக்கும் போராளின்னு ஆரம்பிப்பார். அது என்ன அணி தெரியுமா?
என்ன நீங்கய்யா?
தீவக அணின்னு பேர்.
ஓகே.
தீவக அணின்னு ஏன் பேர் வச்சு தெரியுமா?
ம்.
தீபம் இருக்குல்ல, ஒரு தீபம் இருக்கு.
ம்.
ஒரு தீபம் எத்தனை தீபத்தை ஏற்றும்?
நிறையா அடுத்தடுத்து அடுத்த அப்படியே ஏத்திக்கிட்டே போகும்.
அடுத்தடுத்த தீபங்களை ஏற்றும். அப்போ ஒரு தீபம் இருட்டறைக்குள்ள பல வெளிச்சங்களை கொடுக்குமா?
ம்.
அதே மாதிரி ஒரு சொல்லுல த ஒரு சொல்லில் தொடங்குனா அதே சொல்லுல முடிச்சு அதே சொல்லு மறுபடியும் தொடருது.
ம். ஓகே.
அப்போ வரிசைப்படி தீபத்தை எப்படி வரிசைப்படி வைத்தால் எப்படி அந்த வெளிச்சமானது எல்லா இடங்களுக்கும் பரவுகின்றதோ அதனை போல இந்த போராளே என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லை எடுத்து கடைசியாக அந்த பாட்டு முடிஞ்சு மூட்டை போல முடியுது.
ம். எடுத்து. ம்.
போராளே பொண்ணு தாயே என்று அந்த அவர் அணியோட வச்சாரா வைக்கிறேன்னு எனக்கு தெரியாது.
ம். ஆ.
ஆனால் அவருடைய பாடல்களை வச்சு இப்போ பார்க்கும்போது இது தீவக அணிதான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
ம். ஆமாங்க. இந்த பாட்டு ரொம்ப எல்லாருக்கும் பிடித்த பாடல் தாண்டி தேசிய விருது பெற்ற ஒரு பாட்டு.
ஆ ஆ தேசிய விருது பெற்ற பாடல்.
பாடகி ஸ்வர்ணலதா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த பாட்டு பாடும்போது ரகுமான் சார் ஸ்டுடியோ கூப்பிட்டாரு, நீங்க மற்ற பாடல்களை பாடுற மாதிரி இதுக்கு கிடையாது, இதுக்கு வந்து எமோஷனே வித்தியாசமா இருக்கும்.
ஆமாம். ம் ஆமாம். ம் ம்
பாரதி ராஜா சார் வந்து அங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு, இந்த மாதிரி வந்து ஊரை விட்டே நீங்க போறீங்க, நீங்க ஒரு கிராமத்துல வசிக்கிறீங்க, உங்களுக்கு அந்த ஆடு மாடு தென்னை மரம் பனை மரம் எல்லாமே அந்த மண்ணுல இருந்து எல்லாமே உங்களுக்கு சொந்தம்.
ம் ம்
இப்போ இது எதுவுமே இல்லை, இனிமே நீங்க வந்து இன்னொருத்தவங்க புருஷன் வீட்டுக்கு போயிட்டீங்க, இனிமே நீங்க வரமாட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்குள்ள ஒரு சோகம் இருக்கும் இல்லையா, அந்த அடர்ந்த சோகத்துக்குள்ள ஒரு கிராமத்து பெண் இருக்கா, அந்த சோகத்தை வச்சு நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம். ம்
அதுக்கேத்த மாதிரி இவரும் நல்ல வரிகளை வந்து அப்படி கோர்த்து கொடுத்துருப்பாரு.
அது எல்லார் வீடுகளும் நடக்கக்கூடியதுங்க.
ம்.
கல்யாணம் பண்ணி இப்போ கல்யாணம் பண்ணி போகக்கூடிய ஒரு பெண்ணானவள் அந்த பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த துயரம் இருக்குது பார்த்தீங்களா, அது கண்ணீர் வடித்து எழுதியிருப்பார் அந்த வரியில்.
ம். ம்.
எல்லா கல்யாணமான பெண்களுக்கும் பொருத்தமானது.
ம். அந்த
பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போகக்கூடிய அந்த தன்மைங்கிறது எல்லா பெண்களுக்கும்.
ம்.
இப்போ எனக்கு ஒரு மகள் இருக்காங்கன்னா அந்த மகளும் கல்யாணம் பண்ணி போகும்போது ஒரு உணர்வோடு தானே போவான்.
ம்.
அதான் அந்த கிழக்கு சீமையில் பாட்டில் சுட்டி காட்டிப்பார். இது வந்து தீவக அணியில் வரக்கூடிய பாடல். அதாவது ஒரு விளக்கு வச்சோம்னா அந்த விளக்கானது எப்படி எல்லா இடங்களிலும் பரவுகின்றதோ அதனை போல அந்த போராளி என்று சொல்லக்கூடிய வரியானது அந்த சொல்லக்கூடிய சொல்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வரிகளுக்கும் பொதுவாக வந்து மறுபடியும் வருகிறது.
ஓ,
அதை தீவக அணி அப்படிங்கிறது.
சரிங்க ஐயா, போலாங்க ஐயா.
சரி, அடுத்த பாடலுக்கு போமா? ரைட்.
ஐயா அடுத்த பாடல் ஒரு எம்ஜிஆர் பாடலுக்கு போவோமா?
எம்ஜிஆர் பாடல்னு சொல்லுகின்ற பொழுது எனக்கு ஒரு அற்புதமான பாட்டு ஞாபகத்துக்கு வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாடு நாடுன்னு ஒரு பாட்டு வரும்.
ம்.
நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடு. இந்த பாட்டு என்ன அணி தெரியுமா?
என்ன நீங்க ஐயா?
சொல் பின்வரலை அணி.
ஓகே.
ஒரு சொல்லு வந்து ஒரு சொல்லு மீண்டும் வந்து மாறுபட்ட பொருளை தரக்கூடியது சொல் பின்வரலை அணி. ஒரு சொல்லு முன்னே வந்து அதே சொல்லு பின்னே வந்து மாறுபட்ட பொருளை தரக்கூடியது. இப்போ நாடு, நம்முடைய நாடு இல்ல இந்த நாடு அதை நாடு நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடு.
ஓகே. நாடு. நாடு.
வீடுனா இல்ல, அறம் பொருள் இன்பம் வீடு.
நம்ம வீடு. ம். இன்பம் வீடு. ஓ! அப்படி.
அறம் செய்யணும். அறம் செய்தால் அறம் செய்வதற்கு பொருள் வேணும்.
பொருள்.
அந்த அறத்தையும் பொருளையும் கொடுத்துட்டோம்னா இன்பமாகும்.
ம். ம்.
இன்பத்தை கொடுத்து விட்டால் இறைவனுடைய வீடு பேறு கிடைக்கும். அப்போ நாடு அதை நாடு நாடாவிட்டால் ஏது வீடு. அப்போ எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு தன்மையை நாட வேண்டும் அப்படிங்கிற பொருளை தான் சொல்லியிருப்பார். அப்போ இது வந்து நாடு என்ற ஒரு சொல்லு வந்து முன்னே வந்து அதே சொல்லு இன்னொரு பொருளுக்கு ஆகி வந்தால் அது வந்து சொல் பின்வரலை அணி என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த பாடல் வந்து சொல் பின்வரலை அணி என்று சொல்லப்படுகிறது.
ம். இனி எப்ப கேட்டாலும் உங்களோட அந்த சொல் பின்வரும் நிலை அணியில வர பாட்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்பெல்லாம் ஞாபகம் வரும்.
ஆமாம், அதாவது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
ம்.
செல்வம் செல்வம்னு வருதுங்களா?
ம்.
அப்போ சொல் பின்வரலை அணி. அப்போ ஒரே சொல்லு மீண்டும் மீண்டும் வந்து வேற ஒரு தந்தால் சொல் பின்வரலை அணி சொல்றது.
ம்.
சரிங்களா?
ஒரு புரட்சி பாட்டுக்கு பின்னாடி இப்படி ஒரு ilakkanam இருக்குன்றது எங்களுக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
அடுத்து வந்து ஒரு பயணப்படுற ஒரு பாடல் மாதிரி போலாங்க ஐயா.
என்ன பாட்டு?
இந்த இது செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல்.
செந்தாழம் பூவில் பந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல சாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம். அடுத்த வரி சொல்லுவாரு, வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலங்கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுதே, ஆசை குயில் பாசையின்றி ராகம் என்ன பாடுதே, காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில்.
ம். செந்தாழம் பூவில்.
இது அனைத்துமே உவமை தொகையில வரக்கூடிய ஒன்று.
ம். சூப்பர்.
இந்த பாடல் வந்து அற்புதமான பாடல்.
ம்.
நடிகர் சரத்பாபு என்ன செய்வார், அந்த ஜீப்பில் போய்கிட்டே இருக்கும்போது அந்த பெண்ணு அப்படியே பெண் அந்த என்ன செய்வா, அப்படியே ஒரு மயக்கத்தில் இருப்பாங்க.
ஆமா. ம்.
அற்புதமாக இருக்கும் அந்த பாடல்.
கண்ணதாசனுடைய வரிகள்.
வரிகளில் வரக்கூடிய ஒன்று.
நீங்க எப்ப கடைசியா இந்த பாட்டை கேட்டீங்க? உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
கடைசி ஆமாம், கடைசியாக பாட்டு கேட்டது ஒரு மூன்று வருஷம் இருக்கு.
ம். பா.
ஆமாம், மூன்று வருஷத்துக்கு முன்னால் கேட்டது.
ம்.
அப்புறம் நான் கேட்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு அமையலை.
ம்.
சரத்பாபு இறந்த வருஷம் நினைக்கிறேன்.
ஆ.
அப்போ அந்த பாடல் மறுபடியும் கேட்டேன். அப்போ தொலைக்காட்சியிலையும் ஒளிபரப்பியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
ம். ம். மூன்றாம் பிறையில வந்து கலைமானே
கண்ணே கலைமானே கன்னிமயில் என கண்டேன் உன்னை நானே, அந்திவையில் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனே இதைத்தான் கேட்கிறேன், ஆரிராரோ ஆரிராரோ.
அந்திப்பகல் ஆண்டவனே இதை தான் கேட்கிறேன், ராரிராரோ ஓராரிரோ.
தாலாட்டு பாடல்.
ம்.
தாலாட்டு பாடலை மிஞ்சி எழுதுறதுக்கு கண்ணதாசன் மாதிரி யாராலும் முடியாது.
அவருடைய
மலர்ந்து மலராத பாடல்லாம், மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக மலரும் கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே.
ம்.
வா, என்ன வரிகள்!
இன்னைக்கு இப்ப இருக்கிற தலைமுறை இதெல்லாம் மிஸ் பண்றாங்கன்னு தோணுதுங்க ஐயா.
மிஸ் பண்றாங்கல்ல.
இந்த மாதிரி. ம்.
இப்போ உள்ள தலைமுறைக்கு அந்த பாடல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
இன்னைக்கு கூட எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் பார்த்து இந்த பாட்டு கேட்டிருக்காரான்னு கேட்குறேன், இல்லைங்கிறான்.
ஆச்சரியம்.
இந்த பாட்டு எனக்கு கேட்கிட்டது இல்லைங்கய்யா.
ம்.
அந்த பாடலுக்கு ஒரு மெட்டு போட்டு அமைச்சவன் காமிச்சோம்னா கேட்க தெரியலைங்கிறான். இப்போ பழைய காலத்து பாடல்களை எல்லாம் கொண்டு போக வேண்டும், கண்ணதாசன் பாடல்களை எல்லாம் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரியான இலக்கிய நிகழ்ச்சிகளை வைத்துக்கொண்டு பரப்ப வேண்டிய சூழலுக்கு ஆட்பட்டிருக்கிறோம்.
ம். புரியுது. ம்.
அதான உண்மையும் கூட.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இளைஞர் சமுதாயத்துக்கு இது செல்ல வேண்டும். யார் இப்போ செய்கிறா?
செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டுறாங்க. எல்லாம் புது புது அமைப்புகளை புது புது மெட்டுக்களில் இன்னைக்கு பாடல் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அது ஏதோ ஒரு பாட்டு, அது பிரியாணின்னு ஒரு பாட்டு வருமே,
இது காத்து மேல அந்த பாட்டு, காத்து கீழே, காத்து சைடுல, சாரி,
காற்று மேலே காற்று கீழே, இவர் காற்று மேலே காற்று கீழே, அது என்ன அது காற்று மேலே காற்று கீழே வாங்கி தரேன் பிரியாணி, அது ஏதோ என்னையா அது பாட்டு?
ஒச்சக்கல்ல பிரியாணி வாங்கி தரேன் நீ வரியா, நீ அடிச்சு முடிச்சு நான் பஞ்சு வச்சுக்கோ.
நீ என்ன ஒரு பாட்டு. ம் இதை இதை இந்த பாடலை மனப்பாடம் பண்ணி பா சொல்கிறாங்க என்கிட்ட.
ம்.
thirukural நாலு thirukural ஐ படிச்சு வரலாம், படிச்சு வர மாட்டேங்கிறான். நான் திரைப்பட இயக்குநர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறது என்ன ஒன்றே ஒன்று தான், நீங்கள் சினிமாலாம் எடுங்க வேணாங்க. ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பாடங்களை அப்புறம் சினிமாவை எடுங்க.
ம்.
அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறானே போலே உங்கள் பாடத்தை படித்து பரிசீலிக்கிறேன், உங்கள் படத்தை பார்த்து பரிசீலிக்கிறேன். இன்றைக்கி அப்படித்தானே போய்கிட்டு இருக்கு. ஒரு சினிமாவில் ஒரு திரைப்படத்திலே வரக்கூடிய ஒரு பாடலானது மக்கள் மாணவனுடைய மனசில் பதியுதுன்னா அதே ஒரு செயல்பாட்டை எடுத்து ஒரு திரைப்படமாக எடுத்து கொடுங்க. நீங்கள் உடனே இதெல்லாம் வியாபார நோக்கத்தோடு பண்ணக்கூடியது, வியாபார நோக்கத்தோடு போகக்கூடியது, நாங்கள் எப்படி பிழைக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழ் பிழைக்காது.
<laughs>
தமிழை பிழைக்க வைக்கிறது கஷ்டம். அதனால் என்ன சொல்கிறேன், தமிழ் பாடல்கள் மட்டுமின்றி எல்லா தமிழ்லேருந்து சோசியல் சயின்ஸ், தமிழ்லேருந்து சமூக அறிவியல் வரை இருக்கக்கூடிய பாடங்கள் அனைத்தையும் ஒரு திரைப்பட காட்சியாக ஒரு திரைப்படமாக எடுத்து நீ வெளியிட்டீங்கன்னா பள்ளிக்கூடமே தேவையில்லைங்க.
ம். எல்லாத்தையும் அது அந்த காலங்கள்ல நிறைய இருந்ததுங்க. இப்போ இந்த திருவிளையாடல் ஆரம்பம்லயே அந்த இந்த மரம் வெட்டுறவரா அவர் வந்து பார்த்தா பசுமரம் பழகிவிட்டு அதெல்லாம் வந்து உரைநடையில பாட்டா வர இதுதான்.
ஆமாம்,
அந்த பாட்டும் நானே அந்த மாதிரி வந்து புலவருக்கு வந்து அடுத்த நாள் என்னை தாண்டி ஒருத்தவன் கிடையாது, உன்னை தாண்டி ஒருத்தவனை பிடிச்சிருவேன்னு சொல்லி அந்த இது சொல்லி அந்த அடுத்த அந்த நாள் நைட்டே கடவுளே போய் பாடுற அந்த மேட்டர்லாம் ரொம்ப அப்பெல்லாம் இருந்துச்சு. ஆனா இப்ப அது ரொம்ப கம்மியாயிடுச்சு, காணாம போயிடுச்சு.
சரி, அதை காலங்கள் பதில் சொல்லும் போல இருக்கு.
<laughs>